சபைக்குள்ள, மணவாட்டி சபைக்குள்ள வசனம் சொல்லுது, தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும், அதான் ரொம்ப important, not even a single one. சபைக்குள்ள கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்பு, கர்த்தருக்கு பிரியமில்லாத பொய், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஒன்று கூட இருக்கக்கூடாதான். அதாவது சபைன்னா நீங்கள் நானும் நமக்குள்ள ஒன்று கூட இருக்கக்கூடாதான். அப்படி இருந்தால் நீங்களும் நானும் மணவாட்டி இல்லையா? அப்படித்தான் வசனம் சொல்லுது. இன்றைக்கி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? இன்னொரு வசனத்தையும் வாசிக்கணும், சேர்த்து சொன்னால் உங்களுக்கு புரியும். பதினேழாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் நாலாவது வசனம் வாசிங்க, பதினேழு நாலு.
அந்த ஸ்திரீ இரத்தாம்பரமும் சிவப்பான ஆடையும் தரித்து பொன்னினாலும் ரத்தினத்தினாலும் முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டு தன் வேசித்தனமாகிய அருவருப்புகளாலும் அசுத்தத்தாலும் நிறைந்த பொற்பாத்திரத்தை தன் கையிலே பிடித்திருந்தாள்.
இந்த சபைக்குள்ள எப்படி இருக்குது? அருவருப்புகளாலும் நிறைந்த பொற்பாத்திரம்.
அஸ் அசுத்தமான.
இன்றைக்கி நம்ம என்ன கம்பேர் பண்ணி பார்க்குறோம் விசுவாசிகளுக்குள்ள இன்றைக்கி இருக்கிற கம்பேரிசன் என்ன அப்படின்னா, அந்த சர்ச்சை பார்க்குறோமே, அவங்க செய்யறது தப்பு தான் தெரியுது, அவங்க செய்யறதெல்லாம் தப்பு தான், ஆனால் கூட்டம் நல்லா வருது, பெரிய பெரிய ஊழியக்காரங்களும் அங்கே தான் வராங்க, அவங்களுக்கு தான் அங்கீகாரம் கிடைக்கிது. ஆனால் இப்போது எங்களுக்கு வந்து இவ்வளோ பரிசுத்தம், இவ்வளோ வசனத்தில் இருக்கணும், இவ்வளோ அருவருப்பு தீட்டு ஒன்றும் சபைக்குள்ளே வந்துடக்கூடாது, ரொம்ப கான்சியஸாக இருக்கிறோம். நம்ம சின்ன க்ரௌடாக தான் இருக்கிறோம். நமக்கு அவங்களுக்கு கிடைக்கிற எந்த விதமான அங்கீகாரமும் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ நாமளும் அவங்க மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு டெவலப் ஆகும் போல அப்படிங்கிறது இன்றைக்கி விசுவாசி மைண்டுக்குள்ளே வருது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஒரு மணவாட்டி வீட்டுக்குள்ள மணவாளன் மட்டும்தான் வருவார். விபச்சாரி வீட்டுக்குள்ள யார் வேணாலும் வருவாங்க. தேவனால் நடத்தப்படுகிற சபைக்குள்ள தேவன் முன்குறித்த பரிசுத்தவான்கள் மட்டும்தான் வருவாங்க. தேவன் அருவருப்பு இல்லாமல், தீட்டு இல்லாமல், குறை இல்லாமல், பொய் இல்லாமல் கர்த்தருக்கென்று தேவனால் முன்குறிக்கப்பட்டவங்க மட்டும்தான் இருப்பாங்க. எல்லாரும் வந்து கூடி அங்கீகாரம் பண்ணி ஜாலியாக இருக்கிறாங்கன்னா, நான் சொல்கிறேன், இந்த அதிக க்ரௌடே ஒரு மிகப்பெரியதான அடையாளம் அங்கே தேவன் இல்லை என்பதற்கு. நான் எல்லாரையும் சொல்லலை, பிலிகிராம் கூட்டம்லாம் இருக்கு, ஆண்டவர் வந்திருக்கிறார், நான் இல்லைன்னா சொல்லலை. இப்போ சொல்கிறேன், கடைசி காலத்தில் மிகப்பெரிய க்ரௌடுக்குள்ளே கர்த்தர் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பார்க்குறோம், அங்கே மனுஷ துதியும் மனுஷனை உயர்த்துக்கிறதும் எல்லாம் நடக்குது. ஆனால் அங்கே என்ன இருக்குது? பெரிய க்ரௌட், ஐயாயிரம் பேர், ஆறாயிரம் பேர், பத்தாயிரம் பேர்.
ஒரு சத்தியம் பேசுகிற இடத்துக்குள்ள ஒரு அஞ்சு பேர், பத்து பேர், மிஞ்சி போச்சுன்னா ஒரு ஐம்பது பேர், நூறு பேர். இதுக்கு அங்கீகாரமே கிடையாது, அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம நினைக்கிறோம் ஏன் எங்களுக்கு மட்டும் இப்படி நடக்குது? ஆமாம், பைபிளில் எப்பவுமே சிறு மந்தைக்கு அங்கீகாரம் உலகத்தில் இருக்காது, தேவனிடத்தில் இருக்கும். அங்கீகாரம் அங்கே தான் இருக்கும், சபைக்குள்ளே. அதனால் நம்ம என்ன பண்ணக்கூடாது, காம்ப்ரமைஸ் மட்டும் ஆயிடவே கூடாது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களாம் சரி ஓகே கொஞ்சம் அப்படி போனால் தான் அவங்களும் அக்செ அக்செப்ட் பண்ணுவாங்க போல். நான் சில சபைகளுக்கு சொல்வேன், இந்த எல்லாரும் கூடி ஜெபம் பண்ணலான்னு சொல்லுவாங்க. நான் இப்படி சொல்கிறேன், நீங்கள் மிஸ்டேக் எடுத்துக்கூடாது, கொஞ்சம் ப்ராடாக யோசிக்கணும். எல்லாரும் கூடி ஜெபம் பண்ணலாம்பாங்க, எல்லா சர்ச்சும் ஒன்றா கூடுவோம். யார் யாரெல்லாம் வரீங்க, யார் யாரெல்லாம் வரீங்க? தே ஒரு மனம் உள்ளவர்கள் கூடி ஜெபம் பண்ணால் அது நியாயம், கரெக்ட். அங்கே அருவருப்பு தீட்டுள்ளவன் பொய்யை நடப்பிக்கிறான், அத்தனை பேரும் ஒன்றா வந்துடுறான், நம்மளையும் கூப்பிட்றான். இப்போ நம்ம ஆவியும் அவன் ஆவியும் ஒத்து போகாது, அதனால் அங்கே பிரயோஜனமும் கிடையாது, எழுப்புதலும் வராது. இப்போ என்ன ஆகுது, அப்படி அங்கே வரும்போது நம்ம போகக்கூடாது. நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ரொம்ப பரிசுத்தவான்கள் மாதிரி பேசுகிறாங்க. உங்களுக்கே என்ன தோணுன்னா, எல்லாரும் நல்லா அங்கே போய் செய்கிறாங்க, நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கிறோம்? ஆமாம், சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களும் கீழே பொன் கண்ணுக்குட்டியை வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன கூட்டம் மட்டும் அதெல்லாம் செய்யாமல் ஓரமாக வந்து நின்றுருந்துச்சு. நம்ம எந்த கூட்டங்கிறது அங்கே தான் இருக்குது. சமஸ்த இஸ்ரவேலும் இயேசுவை சிலுவை அறையும் போது ஒரு பதினோரு பேர் மாத்திரம் அவருக்குன்னு ஓரமாக நின்றுக்கிட்டு இருந்தான். அதுதான் கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு. நாம் சத்தியத்துக்காக நிற்கிற கூட்டம் இது. உள்ள கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்பு, பொய், எந்த காரியமும் உள்ளே வரக்கூடாது. அக்செப்ட் பண்ணாதீங்க. நான் சொல்கிறேன், அக்செப்ட் பண்ணாதீங்க. என் சபையில் இல்லைன்னு சொல்லுங்க, எங்கள் சபையில் அப்படி கிடையாது. ஏன் இல்லைங்க, நம்ம இப்படிலாம் பண்ணாதான் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணா. No compromise, no compromise. இயேசுவுக்கு காம்ப்ரமைஸும் கிடையாது, அவர் சபைக்கு காம்ப்ரமைஸும் கிடையாது, அவர் வசனத்துக்கு காம்ப்ரமைஸும் கிடையாது. இதுதான் இப்படி தான் இருக்கணும்னு ஃபார்முலா, அப்படி தான் இருக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம மாற்றிக்க முடியாது. திடீர்னு அவங்க ஃபெஸ்டிவல்ஸ் வைப்பாங்க. நான் ஒருவேளை உங்கள் சபையில் இருக்கலாம்னு தெரியாது, ஆனால் இது சத்தியம் நான் சொல்கிறது. அக்செப்ட் பண்ணாலும் சரி, இல்லை எதிர்ப்பு வந்தாலும் சரி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திடீர்னு இப்போ சபைகளெல்லாம் ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டேன்னு ஒன்று வந்திருக்குது. ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே, எல்லா டேவும் வந்திருக்கு. எதுக்குப்பா ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே சபைக்குள்ளே கொண்டாடுறீங்க? கேட்டு பாருங்கள். இல்லை இங்கே ஃபாதர் இருக்காங்க, மதர் இருக்கிறாங்க, எல்லாரும் தான் இருக்கிறாங்க, சிஸ்டர் இருக்கிறாங்க, எல்லாரும் தான் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெள்ளைக்காரன் ஏன் ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே கொண்டாட வந்துறீங்களா? வெள்ளைக்காரன் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவங்க அம்மாவை பார்ப்பான், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அவங்க அப்பாவை பார்ப்பான். ஏன்னு சொன்னால் அந்த ஒரு நாளாவது அவன் பார்க்கணுன்ட்டு அப்படி ஒரு டே வச்சாங்க. அவன் போய் அன்றைக்கி ஒரு பொக்கேவை அம்மா கிட்ட கொடுத்து I love you மம்மின்னு கிஸ் பண்ணிட்டு போயிடுவான். அதோட அடுத்த மதர்ஸ் டேக்கு தான் வருவான். சரி, ஒரு நாளாவது பிள்ளை வந்து பார்க்கட்டுமேனு வச்சாங்க. நம்ம வாழ்நாளெல்லாம் மதரோடையும் ஃபாதரோடையும் தான் வாழ்ந்துன்னே இருக்கிறோம்.
ஆமாம் தானே? வீட்டை விட்டு வெளியே வந்தால் மதர் வாசலில் சீரை ஈச்சாரி போட்டு உட்காந்துருக்கோம், வாசலுக்கு போனால் ஃபாதர் உட்காந்துருப்பார். நம்ம டெய்லி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த Father's Day Mother's Day culture, சரி அது வேர்ல்டு கல்ச்சர், அது எங்கே சபைக்குள்ளே வந்துச்சு? இன்றைக்கி சபைக்குள்ளே எல்லா டேவும் இருக்குது. Father's Day, Mother's Day, men's day, women's day, birthday, marriage day, அத்தனை டேவும் இருக்குது. பைபிள் ஸ்டடி மட்டும் இல்லை. இது எல்லாத்துக்கும் கூட்டம் வந்துடுது. நீங்கள் ஃபாதர்ஸ் டே செலிப்ரேஷன் ஒன்று போடுங்க, அத்தனை பயிலும் அப்படியே ஆஜராயிருப்பான். இன்று இரவு ஒரு விசேஷித்த வேதபாட வகுப்புன்னு போடுங்க, ஒரு நாலு பேர் இருப்பான். என்ன பரவாயில்ல நீங்கள் நாலு பேர் வந்திருக்கீங்களே, இன்னைக்கு பைபிள் ஸ்டடியான்னு வந்து நம்மளை கேட்பான். அவன் தெரியாமல் வந்தவன், ஓ இன்னைக்கு பைபிள் ஸ்டடியா அப்படின்ட்டு யோசிப்பான். இன்றைக்கி சபையோட நிலைமை என்ன? அருவருப்பும் தீட்டும் பொய் எல்லாம் உள்ளே வந்துருச்சு. எல்லா பண்டிகையும் உள்ளே கொண்டாந்துட்டாங்க. நீங்கள் சபைக்குள்ளே என்ன இருக்குது? களியாட்டம் இருக்குது. சபைக்குள்ளே இன்றைக்கி என்ன இருக்குது? கேம்ப் இருக்குது, எல்லாம் இருக்குது. என் தேவன் மட்டும் இல்லை. தேவன் வந்து என்ன சொல்றாரு? சபை என்பது பியூரிஃபைடு பிளேஸ். இந்த பியூரிஃபைடு பிளேஸ். தாயினுடைய கர்ப்பம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அம்மா என்ன தின்னாலும் அந்த கர்ப்பப்பைக்குள்ள அதெல்லாம் என்ன செய்யாது, போகாது. அப்படியே பத்திரமா பிள்ளையை பாதுகாக்கும். பனிக்கூடத்துக்குள்ள வச்சிருக்கோம். இந்த அம்மா என்ன சாப்பிட்டாலும் அதை என்ன செய்யாது, அந்த பிள்ளைய அக்செப்ட் பண்ணிடாது. அந்த மாதிரி தான் சபை. உலகத்தில் என்ன பாவங்கள் எந்த களியாட்டங்கள் வந்தாலும் அது சபைக்குள்ளே வராமல் இயேசுவின் ரத்தம் அதை பத்திரமாய் பாதுகாத்து வச்சிருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பனிக்கூடத்துக்குள்ளே ஓட்டை போட்டு எல்லாத்தையும் உள்ளே அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க, இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க கொஞ்சம் கொஞ்சமாக. Father's Day, Mother's Day, birthday எல்லா டேவும் இன்ஜெக்ட் பண்ணி இன்ஜெக்ட் பண்ணி ஒரு நாள் வரும், பனிக்குடமும் கெட்டு போகும். பனிக்குடம் கெட்டு போனால் பிள்ளை செத்து போகும். இன்றைக்கி சபை செத்துக்கிட்டு இருக்கு, நிறைய இடத்துல சபை செத்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் எது வேணுமோ கொண்டாடணுமோ எல்லாம் சர்ச்சுக்கு வெளியே ஓடி போயிருங்க. இந்த இடம் இருக்குதே, இது தேவனை ஆராதிக்கிற ஒரே மாத்திரம். இங்கே வேறு எந்த அருவருப்பும், நான் சொன்னது வசனத்தில் தான் சொல்கிறேன், எந்த அருவருப்பும் தீட்டும் பொய் நடக்கிற காரியம் இது இல்லை. இது கல்யாண மண்டபம் கிடையாது, இது வந்து கம்யூனிட்டி ஹால் கிடையாது. நான் கட்டடத்தை சொல்ல, காங்கிரிகேஷன் சொல்கிறேன். இது கம்யூனிட்டி ஹால் கிடையாது, எதுவுமே கிடையாது. இது பியூரிஃபைடு பிரைட், தேவனுடைய மனவாட்டி. இதை நம்ம இதை நான் எப்பவும் சொல்வேன், தேவன் தன்னுடைய மனவாட்டியை நம்ம இங்கே கொடுத்து வச்சிருக்கிறார், நம்ம கிட்ட கொடுத்துருக்கிறார். இதை பத்திரமா பாதுகாக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. ராஜாவுடைய ஒய்ஃபு ராஜா நம்பி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அதை ராஜா ஃபார்முலாவும் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. என் ஒய்ஃபுக்கு இதெல்லாம் பிடிக்கும், இப்படி இப்படி செய்யுங்க, அவளை இப்படி இப்படி பார்த்துக்குங்க, நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு இருக்கிறாரு. உங்கள் இஷ்டப்படி சோறு போடக்கூடாது, உங்கள் இஷ்டப்படி ஒய்ஃபை நடத்தக்கூடாது. அது அவர் ஒய்ஃபு. உங்கள் ஒய்ஃபே உங்கள் இஷ்டப்படி உங்களால் நடத்த முடியுதா? முடியாது தானே. அந்த அம்மா இஷ்டப்படி தான் நம்மளே நடக்கிறோம்.
சபை மட்டும் எப்படி உங்கள் இஷ்டப்படி நடக்கலாம்? தேவன் இஷ்டப்படி தான் நடக்கணும். அவர் எழுதி கொடுத்துருக்கிறார், எல்லா ஃபார்முலாவும் எழுதி கொடுத்துருக்கிறார். இங்கே அருவருப்பு இன்னைக்கு கடைசி காலத்தில் எசேக்கியேல் எட்டாம் அதிகாரத்தை நீங்கள் வீட்டில் போய் வாசித்துக் கொள்ளுங்க. எசேக்கியேல் எட்டாம் அதிகாரத்தை, அது உள்ள சபைக்குள்ள அருவருப்பு நடந்தால் என்ன நடக்கும்னு இயேசு சொல்லி வச்சிருக்கிறார். அந்த வசனம் மட்டும் வாசிங்க, அப்புறம் என்னென்னலாம் செஞ்சாங்கன்னு அப்புறம் நீங்கள் வீட்டில் போய் வாசிக்கோங்க.
அப்பொழுது
எசேக்கியேல் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, அவர்கள் செய்கிறதை காண்கிறாயா? என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போக பண்ணுபடியால் பண்ணுபடியால் போக பண்ணும்படியால் இஸ்ரவேல் வம்சத்தார் இங்கே செய்கிற மிகுந்த அருவருப்புகளை காண்கிறாய் அல்லவா?
என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போகும் பண்ணும்படியாக. அப்போ தேவாலயத்துக்குள்ள அருவருப்பு நடந்தா என்ன நடக்கும்? தேவன் ஆலயத்தை விட்டு தூரம் போவார்.
அல்லேலூயா,
என்ன கொடுமை தெரியுமா? தேவன் வரும்போது தெரியும், போகும்போது தெரியாது. சிம்சோன் மேல ஆவி வரும்போது தெரியும், போனது அவனுக்கு தெரியாது. யூதாஸை செலக்ட் பண்ணது தெரியும், ரிஜெக்ட் பண்ணது தெரியாது. அதுதான் பிரச்சனையே. அழைப்பு தெரியும், தேவன் துரத்தி விட்டாருன்னா தெரியாது. இன்னைக்கு சபைக்குள்ள தேவன் இருக்கிறாரா இல்லையாங்கிறத நீங்கள் உள்ளே வரும்போது அவர் இருக்கிறாரா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். அதான் நான் சொன்னேன், தேவன் நிறைய சபை விட்டு வெளியே போயிட்டார். அந்த வசனம் எட்டு ஆறு, என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போகும் பண்ணும்படியான இஸ்ரவேல் வம்சத்தார் தேவனுடைய ஜனங்கள் இங்கே செய்கிற மிகுந்த அருவருப்புகளை காணுகிறாய் அல்லவா. தேவன் சபைக்குள்ள அருவருப்பு வர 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 தேவன் சபையை விட்டு போயிட்டே இருப்பார், தூரம் போயிட்டே இருப்பார்.
அல்லேலூயா.
ஆனால் அவர் போயிட்டார்னு மட்டும் நமக்கு தெரியாது. நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம், வழக்கம் போல் பாடுறோம், வழக்கம் போல் துதிக்கிறோம், வழக்கம் போல் செய்தி கொடுக்குறோம், வழக்கம் போல் எல்லாருமே வந்துடுறாங்க, வழக்கம் போல் தசமாங்காணிக்க, வழக்கம் போல் முடிஞ்சிருச்சு, முடிஞ்ச உடனே எல்லாரும் சாப்பிட்டோம், ஓகே ரைட் ஃபைன். தேவன் எங்கே உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு முறையும் நீங்கள் சபைக்கு வந்துட்டு போகும்போது நீங்கள் வந்த வண்ணமாய் போனீர்களானால் அங்கே தேவன் இல்லை. ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு மாற்றம் உனக்குள்ளே வரணும். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் மாறணும். ஏதோ ஒரு விஷயம், ஒரு அஞ்சு நிமிஷமாவது கர்த்தர் உங்ககிட்ட பேசியிருக்கணும் அன்னைக்கு. இல்லைன்னா சபைக்கு வரதுல என்ன பிரயோஜனம்? ஒரு பிள்ளையை நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம்னா அவன் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒன்று என்ன செய்யணும், கற்றுக்கிட்டு வரணும். இன்றைக்கி என்னடா பாடம் நடத்துனாங்க? ஒன்றுமே இல்லை, நாங்களாம் சும்மா போயிட்டு வந்தோம். மறுநாள் என்னடா நடத்துனாங்க? சும்மா போயிட்டு வந்தோம். டியூஷனுக்கு போய் என்னடா சொன்னாங்க? சும்மா விளையாட்டு வந்தோம். எதுக்குடா அப்புறம் போகிற? நீ எப்படி சர்ச்சுக்கு போறியோ அப்படி தான் உன் பிள்ளை போகிறான். சர்ச்சுக்கு நான் போயிட்டு வந்தோம், என்ன பண்ணீங்க? சும்மா சர்ச்சுக்கு போயிட்டு வந்தீங்க, எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இன்றைக்கி உமன்ஸ் டேவா, அதனால் எல்லாரும் ஜாலியாக பாட்டு பாடி.
ஒவ்வொரு நாளும் ஒரு மாற்றம் இருக்கணும். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி இருக்கணும். ஏதோ ஒரு அஞ்சு நிமிஷம், அந்த அஞ்சு நிமிஷம் எங்கிட்ட கர்த்தர் பேசலைன்னா அன்னைக்கு கர்த்தர் நம்மக்கிட்ட சபையில் இல்லைன்னு அர்த்தம். இதுதான் அவர் பல்ஸ் பிடிச்சி பார்க்கறது. கர்த்தர் என் சபையில் இருக்கிறாருன்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷமாவது கர்த்தர் பேசுவார். அதுக்கு ரெண்டு பேரும் ஆயத்தமாக இருக்கணும். பேசுகிறவங்களும் ஆயத்தமாக இருக்கணும், கேட்குறவங்களும் ஆயத்தமாக இருக்கணும். பேசுகிறவங்க எப்படி இருக்கணும்? ஆண்டவரே இன்றைக்கி என்ன நான் சொல்லட்டும்னு தேவ சமூகத்தில் உட்காரணும். யார் பிரசங்கம் பண்ணுறோமோ, யார் பிரசங்கம் பண்ணாலும், புது பிரசங்கியாரோ இல்லை இங்கே இருக்கிறவங்களோ, எனி டு ஹூம், அதை பற்றிலாம் பிரச்சனையே கிடையாது. யார் வந்து நின்று யார்கிட்ட பேசினாலும் சரி, இங்கேருந்து பேசுகிறவனுக்கு ஒரு கான்ஷியஸ் இருக்கணும். ஆண்டவரே இன்றைக்கி நான் அந்த சபைக்கு என்ன பேசணும்? சிலர்லாம் என்ன பண்ணுறான்னா, ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு பிரசங்கம்னு புக்கு விற்கிது. தப்பாக எடுத்துக்காதீங்க, எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன இப்போ திருப்பி கூப்பிட மாட்டீங்க, அவ்வளோதானே. ஆனாலும் இன்னும் ஒரு ஒம்பது நாள் இருந்து தானே போவேன், நான் பேசிகிட்டே போயிடுறேன். ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு பிரசங்கம்னு புக்கு விற்கிறான். புக்கை வாங்கிட்டு அதுலேருந்து பாயிண்ட்ஸ் இவன் எடுக்கிறான். இல்லைன்னா யாருடைய கமெண்ட்ரியாவது படிக்கிறாங்க, இல்லைன்னா இதுலேருந்து டவுன்லோட் பண்ணுறாங்க இன்டர்நெட்லேருந்து, எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வந்துட்டு அப்படியே கொஞ்சம் சேர்த்து அப்படியே அடுத்து இருக்குது. நீ என்ன தான் சரவணாபவனில் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் வீட்டு சாப்பாடு வேறு தான், சரவணாபவன் சாப்பாடு வேறு தான். உங்கள் சாப்பாடு சாப்பாடு தான். அது வீட்டு சாப்பாடு என்ன தான் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், சரவணாபவனில் தோசையை அழகாக போட்டு நல்லா ரவுண்டாக்கி நல்லா நீட்டாக கொடுப்பான். நம்ம வீட்டு தோசை சின்னதாக தான் இருக்கும், கொஞ்சம் கிழிஞ்சு கிழிஞ்சு தான் இருக்கும். ஆனால் இதுதான் ஹெல்த்தி. நீ தேவ சமூகத்தில் உட்காந்து வாங்கி கொடுக்குற வசனம் சாதாரணமாக வசனமாக இருந்தாலும் அதில் தேவனுடைய அபிஷேகம் இருக்கும். நீங்கள் இன்னொருத்தனுடைய இதை எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அது என்ன சொன்னாலும் சரி, அது அவன் சாப்பாடு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ பேசுகிறவங்க, இங்கே கொண்டு வந்து ப்ரெசன்ட் பண்ணுறவங்க, they must wait in the God's food. ஆண்டவரே என் மூலமாக இந்த சபையில் நீர் என்ன செய்யணும், பேசணும்ப்பா, ஏதாவது ஒன்று பேசணும். அந்த காங்கிரிகேஷன் முடியும் போது ஒருத்தருக்குள்ளே பேசினாருங்கிற சாட்சி எனக்கு வரணும். அதுதான். ரெண்டாவது, கேட்குறவங்களும் நீங்கள் எப்படி வரணும் தெரியுமா? ஆண்டவரே இன்றைக்கி என் கூட பேசும், என் குறைகளை உணர்த்தும், அப்படி சொல்லுங்க. என்னை உருவாக்கும்னு சொல்லுங்க. இதை கொடுங்க, அதை கொடுங்க, ஆண்டவரே இன்னைக்கு எப்படியாவது நான் எதிர்பார்த்துருக்கிறத எனக்கு தருவேன் என்று வாக்குத்தத்தம். அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் தானாக வரும், அதெல்லாம் தானாக வரும். நீங்கள் சொல்லுங்க, ஆண்டவரே என் குறைகளை எனக்கு உணர்த்தும், உள்ளிந்திரங்களை ஆராய்ந்து பார்க்கிற ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறீர், என்னை உணர்த்துங்கப்பா, நான் என்ன செய்யணும், இன்னும் நான் என்ன மாறணும், நான் திரும்பி வரும்போது பழைய மனுஷனாக வரக்கூடாது, புது மனுஷனாக வரணும். நீங்கள் மறுரூபமாகறோன்னு சொல்கிறோம்ல, வருகை வரும்போது நான் சொல்லி முடிச்சிடறேன். மறுரூபமாகறோன்னு சொல்கிறோம் இல்லையா? மறுரூபமாகுதுன்னா என்ன? ஏதோ திடீர்னு வர்றானிக்கு அப்படி மேஜிக்காக ஆறுதா? இல்லைங்க, உள்ள ஆகிட்டே இருக்கும், உள்ள முழுசாக மாறும். அப்படி ஃபுல்லாக மாறும்போது இயேசு வரும்போது வெளியவும் மாறும், அவ்வளோதான். அதான் மறுரூபமாகுது. உள்ளே மாறாமல் வெளியே மாறாது. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் உள்ளே மாறலனாலும் பரவாயில்ல, இயேசு வரும்போது மறுரூபம் ஆயிடுவோம். ஆக மாட்டோம்.
உள்ள இயேசு போல மாறினா தான் வெளியே சரீரமும் இயேசு போல மாறும். உள்ள யூதாசா இருந்துச்சுன்னா வெளியே யூதாசா தான் இருக்கும். எப்படி வெளியே மட்டும் இயேசு ஆகிட்டு உள்ள யூதாசா இருக்கும்? நான் சொல்கிறது புரியுதா? நம்ம உள்ள யூதாசா இருக்கிறோம், ஆனால் ஆசை மட்டும் என்ன இருக்குது? இயேசு வரும்போது நான் மறுரூபமாகணும், அவரோடு கூட நான் பறந்து போவேன். போக மாட்டேன், போக முடியாது. சும்மா பாட வேணால் செஞ்சுக்கலாம். நிறைய பேர் ஏமாற்றுவாங்க. நீங்கள் நம்ம ஊழியத்துக்கு கொடுத்தா அங்கே கொண்டு போய் உங்களை பரலோகத்தில் நாங்கள் சேர்த்துருவோம், நாங்கள் வந்து புக்கில் உங்கள் பேரை எழுதிடுவோம், உங்களுக்கு ரூம் வாங்கி கொடுத்துருவோம், டோரில் உங்கள் பேரை எழுதிடுவோம். அவன் போக மாட்டான், நீயும் போக மாட்டான். நீங்கள் ரெடியானால் மட்டும்தான் போக முடியும். ஒவ்வொரு நாளும் ரெடி ஆகணும், ஒவ்வொரு வாரமும் ரெடி ஆகணும். ஏதோ வெள்ளிக்கிழமை வரோம், செய்தி கேட்குறோம், போயிட்டோன்றது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் போய் அந்த வாரம் முழுக்க தேவ சமூகத்தில் நேரம் கிடைக்கும் போது உட்காந்து வேலைக்கு போயிட்டு வந்த பிறகு இந்த டிவியை நொட்டு நொட்டு நோண்டுறதை விட்டுட்டு இந்த செல்ஃபோனை இப்படி தேய்ச்சி தேய்ச்சி, பாதி பேர் கைரேகையே இல்லை, தேய்ச்சி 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 இப்படி போயிடுச்சு. சிலர்லாம் அப்படி வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு வரீங்க, வீட்டுக்கு வரும்போதே பேசினே வருவான் பாவம். அந்த அம்மா காஃபி வேணுமா? ஊமையாக கல்யாணம் பண்ணியிருக்கிறோம் நம்ம சைகையில் பேசுறதுக்கு. வீட்டுக்குள்ளே வரும்போது என்ன சொல்லணும்? வீட்டுக்கு வந்துட்டேன், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூப்பிட்றேன், அந்த அம்மாட்ட பேச வேணாம். அந்த அம்மா பிள்ளைங்கெல்லாம் உட்காந்து ஹாய் டாடினும். நம்ம என்ன ஊமையாக கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம், அதுக்கு ஊமையே கல்யாணம் பண்ணியிருக்கலாமே, இப்படியே வாழ்க்கையை ஓட்டியிருக்கலாமே. அதை விட கொடுமை, ஒரு சிலர்லாம் பாத்ரூம்குள்ளே ஃபோனோட போயிடுறான். அப்படி அந்த அம்மா பாவம் இங்கேருந்து கூப்பிடும் போது வர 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 எங்கே வர, அங்கே உட்காந்து யார்ட்டையோ ஒரு அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறான். பாவமாக இருக்குது, வெளியே இருக்கிறதுலாம் வயிற்று பிடிச்சிக்கிட்டே நிற்கிது பாவம். அவன் உள்ளே உட்காந்துருக்கு. வீட்டுக்கு வந்து அந்த செல்ஃபோன்லாம் நிறுத்திட்டு மனைவி பிள்ளைங்களோட கொஞ்ச நேரம் பேசுங்க. உட்காந்துட்டு அதே மாதிரி உட்காந்து தியானிங்க, கொஞ்ச நேரம் வசனம் தியானிங்க. குடும்பமாக உட்காந்து டிவி பார்க்காதீங்க, குடும்பமாக உட்காந்து வசனம் தியானிங்க. குடும்ப ஜெபம் இருக்குதா வீட்டில்? குடும்ப ஜெபம் இருக்கணும் கம்பல்சரி. எல்லார் வீட்லேயும் குடும்ப ஜெபம் கண்டிப்பாக இருக்கணும். தேவனுக்கென்று அரை மணி நேரம் கூட கொடுக்காத குடும்பத்தை இருபத்தி நாலு மணி நேரம் கர்த்தர் கொண்டு போய் பரலோகத்தில் வைக்க மாட்டார். நீங்கள் சொல்லுவீங்க, அவங்க டியூட்டி டைம் வேறு, ஏன் டியூட்டி டைம் வேறு, நாங்கள் யாராவது ஒருத்தன் தான் வீட்டில் இருப்போம். இருக்கிறவங்க பண்ணுங்க. மனைவி வீட்டில் இருந்தீங்கன்னா பிள்ளைகளோட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கணவன் இருந்தால் நீங்கள் பண்ணுங்க. இருக்கிற அன்றைக்கி எல்லாம் சேர்ந்து பண்ணுங்க, அவ்வளோதானே. இதில் நோ எக்ஸ்கியூசஸ். நம்ம வீட்டில் டெய்லி ஆஃப் அன் அவர் தேவனுடைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். தேவனை பற்றின ஆராதனை இருக்கணும் கம்பல்சரி. கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால்தான் தேவன் அநேகத்தில் அதிபதியாய் வைப்பார். அல்லேலூயா. இல்லாதவங்க இன்றைக்கே ஆரம்பிங்க. போங்க, இன்றைக்கி சாயங்காலம் போய் ஒரு ஆஃப் அன் அவர் ரெண்டு பாட்டு பாடி ஒரு ஒரு சங்கீதம் ஒன்று வாசித்து ஒரு கொஞ்ச நேரம் ஒரு சின்ன ஜெபம் பண்ணுங்க. மிஞ்சி போச்சுன்னா ஆஃப் அன் அவர் ஆகும். ஒரு ஆஃப் அன் அவர் தேவனுக்கு கொடுங்க கொடுங்க. செல்ஃபோன் நேரத்தை ஒதுங்க, மியூட்டில் போடுங்க. சிலர்லாம் செல்ஃபோனில் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிட்டே ஃபேமிலி ப்ரேயரில் உட்காந்துருப்பான். என்ன சொல்லுவான்னா, ஃபேமிலி ப்ரேயரில் இருக்கான், அப்புறம் கூப்பிட்றேன்னு அனுப்பிக்கிட்டே இருப்பான். ப்ரேயருக்கு போகும்போது ஐயோ, இந்த பரலோகத்துக்கு போகிறதுக்கு தடை வந்து பிசாஸ்லாம் இல்லை, செல்ஃபோன் தான். பிசாஸ் ரொம்ப ஈஸியாக அவனை கண்டுபிடிச்சி கையில் கொடுத்துட்டான். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. தேவ சமூகத்தில் டெய்லி உட்காருங்க. வீட்டுக்குள்ளே எந்த அருவருப்பையும் விடாதீங்க, யாருக்குள்ளேயும் விடாதீங்க, சபைக்குள்ளேயும் விடாதீங்க. ஏன்னா விட்டால் அது மணவாட்டி சபையாக நிற்காது. வீடுகளுக்குள்ளேயும் அப்படித்தான். கர்த்தர் அருவருக்கிற ஒரு காரியத்தையும் அனுமதிக்காதீங்க.
கர்த்தர் என்ன பிரியப்படலையோ அது எதையுமே என்ன செய்யாதீங்க, வீட்டுக்குள்ளே அனுமதி கொடுக்காதீங்க. கர்த்தருக்கு பிரியமில்லை பரவாயில்ல வேணான்னு விட்டுருங்க. நான் சொல்கிறேன், கர்த்தருக்காக நீங்கள் ஒன்று விட்டீங்கன்னா அதை விட நூறு மடங்கு எக்ஸ்ட்ரா கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவர். அவர் வந்து ஒரு சின்ன டெஸ்ட் தான் வைப்பார். அந்த சின்ன டெஸ்ட்டில் நம்ம பாஸ் ஆகிட்டோம்னா அள்ளி கொடுக்குற தேவன் நம்முடைய தேவன். நான் சொல்கிறேன், அள்ளி கொடுப்பார். அதனால் தயவுசெய்து தீட்டுள்ளதும் அருவருப்பையும் கர்த்தருக்கு பிரியமில்லாத எதையும் என்ன செய்யாதீங்க, சபைக்குள்ளே கொண்டு வராதீங்க. விசேஷமாக குறிப்பாக எந்த ஃபங்க்ஷன்ஸ், பண்டிகைகள் எதையுமே எங்கே கொண்டு வராதீங்க, சபைக்குள்ளே கொண்டு வராதீங்க. அது கர்த்தருக்கு நல்லது அல்ல, கர்த்தருக்கு பிரியமாக இல்லை. மணவாட்டிக்குரிய மூணு குணாதிசயம். ஒன்று, வா என்று அழைக்கிற அனுபவம். ரெண்டாவது, கணவனுக்கு ஏற்ற அலங்காரம். மூணாவது, தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய் நடப்பிக்கிறமான ஒன்றும் அதற்குள் பிரவேசிக்காது. நாம் ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாம் கண்களை மூடுவோம். தேவ சமூகத்தில் எல்லா ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் உங்கள் சுய பரிசோதனை பண்ணி பாருங்க. ஸ்தோத்திரம் பண்ணுறது எல்லாமே ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு. வேதம் சொல்லுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். உங்கள் இருதயத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. தேவனுக்கு ஏற்ற மனவாட்டிக்குரிய குணாதிசயம் உங்களுக்கு இருக்குதான்னு பாருங்க. ஏதாவது அங்கே ப்ராப்ளம் இருக்குது, இந்த மூன்று காரியங்களில் ஏதோ ஒரு இடத்துல நான் தவறி இருக்கிறேன், கர்த்தர் இன்றைக்கி என் கூட பேசியிருக்கிறாரு, இன்றைக்கி பேசுனது ஏதாவது ஒரு பாயிண்ட் கர்த்தர் உங்களோட இடைப்பட்டார், நான் இன்றைக்கி அதை மாற்றணும், நான் தேவனுக்கு பிரியமாக மாறணும், எங்கள் வீட்டில் குடும்ப ஜெபம் ஆரம்பிக்கணும், இன்னிலேருந்து தீர்மானிக்கிறோம். நேரம் கிடைக்கும் போது நாங்கள் குடும்பம் உட்காருவோம், இல்லை யார் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் பண்ணுவோம். எங்கள் வீட்டுக்குள்ளேயும் சரி சபைக்குள்ளேயும் சரி தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யை நடப்பிக்கிறதும் ஆகிய ஒன்றும் அதற்குள் வராது. எங்களுக்காக சபை அல்ல, தேவனுக்காக சபை. அந்த சபை தேவன் எங்களை இணைச்சிருக்கிறார். அவருக்குள் நாங்கள் இசைவாய் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அவருக்கு ஏற்ற மனவாட்டியாய் நாங்கள் மாற வேண்டும். உலகத்துக்கு ஏற்ற மாதிரி சபை மாறக்கூடாது, பரலோகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் சபை மாறணும். தேவனுடைய விஷன் என்னவோ அதான் சபைக்கு இருக்கணும். உலகத்தினுடைய விஷன் வரக்கூடாது. உலகத்துடைய விஷன் தான் மெகா, உலகம்தான் mega mega church, mega plan, mega event. இந்த மெகாங்கிறது உலகத்தினுடைய பிளான். பரலோகத்தினுடைய பிளான் சிறு மந்தையே, சிறு கூட்டமே, சிறு பூச்சியே, நீ கவலைப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். தேவன் நம்மோடு கூட இருக்கிற வல்லமை உள்ளவர். நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். கர்த்தர் என்னோடு கூட இடைப்பட்டார், கர்த்தர் என்னோடு கூட பேசினார், கர்த்தருடைய வார்த்தை எனக்கு வந்தது, நான் என்னை மாற்றிக்கொள்ள விரும்புகிறேன், சில காரியங்கள் எனக்குள் மாற்றம் வரணும், இன்னைக்கு ஆண்டவர் பேசியிருக்கிறாரு, நான் மாற போகிறேன் அப்படி சொல்கிறவங்கெல்லாம் தேவ சமூகத்தில் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே I want to change Lord, நான் இன்னைக்கு மாறணும் ஆண்டவரே. மாற்றம் எங்கிட்டேருந்து ஆரம்பிக்கட்டும், என் சபையில் மாற்றம் எங்கிட்டேருந்து ஆரம்பிக்கட்டும், நீர் விரும்புகிற இடத்துக்கு நான் மாறுறேன் ஆண்டவரே, நீங்கள் எப்படி ஆசைப்படுறீங்களோ அப்போ நாங்கள் மாறுறோம். ஒவ்வொருத்தரும் அப்படி மாறும்போது சபை மணவாட்டி சபையாய் மாறி இருக்கும். ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் நாம மாறும்போது சபை மணவாட்டி சபையா இருக்கும். சபை மாறட்டும், அவங்க மாறட்டும், நான் மாறுறேன் இல்லை, நான் மாறுறேன், எல்லாம் மாறும். எனக்குள்ள இருக்கிற கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை என்னை விட்டு போனா எல்லாருக்குள்ளேயும் போகும். என்னை பார்க்கிறவன் இயேசுவை பார்த்தா அவனும் இயேசுவை போல மாறுவான். அவன் மாறணும்னு நான் விரும்புறதை விட நான் மாற, I want to be the testimony. நான் தேவனுக்கு முன்பாக ஒரு சாட்சியாய் நிற்கிறேன். என் சபையில நான் ஒரு சாட்சியாய் நிற்கிறேன். என்னை காண்கிறவர்கள் தேவனை பார்க்கணும். என்னை பார்க்கிறவங்க சொல்லணும், நீங்க மாறிட்டீங்க பிரதர், நானும் மாறணும், எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லணும். அந்த சாட்சியை நான் கேட்கணும். அப்படி சொல்லுங்க, ஆண்டவரே நான் மாறினதை பார்த்து ஒரு கூட்டம் மாறணும் ஆண்டவரே, அதுதான் சாட்சி. நான் நிருபம், நான் ஜீவனுள்ள நிருபம், நீர் என்னை கொண்டு எழுதி இருக்கிறீர், என்னை பார்க்கிறவர்கள் உம்மை பார்க்கணும் ஆண்டவரே. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமை உள்ள எங்கள் ஆண்டவரே, அருமையான காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், கூடுகைக்காக உமக்கு நன்றி. என்ன நோக்கத்துக்காக எங்களை கூட்டி சேர்த்தீரோ அந்த நோக்கத்தினை நிறைவேற்றின தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பெரோயா பட்டணத்தாரை விட, தெசலோனிக்கேயர்களை விட நாங்கள் பேர் பெற்றவர்களை மாறணும் ஆண்டவரே. உங்ககிட்ட சாட்சி வாங்கினவங்களா மாறணும். அவங்க நற்குணசாலிகள், அவங்க வேதத்தை ஆராய்கிறவர்கள், அவர் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறவர்கள்னு எங்க சபையை பார்த்து நீர் சாட்சி கொடுக்கணும் ஆண்டவரே. அதுக்காகத்தான் சபை உருவாக்கப்பட்டது. இன்னும் நாங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சபைகளை பத்தி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்க கூடாது. சிமிர்னாவை பத்தி மட்டுமே பேசக்கூடாது, பிலடெல்பியாவை பத்தி மட்டுமே பேசக்கூடாது, மஸ்கட் சபையை பத்தியும் ஆண்டவர் சொல்லணும். அன்னைக்கு சிமிர்னால இருந்த சபை தேவனுக்கு முன்பாக இருந்த மாதிரி இந்த மஸ்கட் சபை கர்த்தருக்கென்று ஒரு வைராக்கியம் உள்ள சபை, கர்த்தருக்கு முன்பாக கரையற்றதும் திரையற்றதும் கற்புள்ளதான சபை, கர்த்தருக்கு முன்பாக வைராக்கியம் உள்ள சபை, தீட்டுள்ளதும் அருவருப்புள்ளதும் நுழையாத ஒரு சபை, கர்த்தருக்காக அவர்கள் தங்களை வேறு பிரித்துக் கொண்டவர்கள், கர்த்தருக்கென்று வைராக்கியம் உள்ளவர்கள். அந்த சபைக்குள்ளே கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒன்றும் இருக்காது. அங்க போனா சத்தியம் கிடைக்கும், அங்க போனா கர்த்தர் இருக்கிறார்னு எங்களை பார்த்து சாட்சி சொல்லணும். அப்படி நாம் மாறணும் ஆண்டவரே. ஒப்பு கொடுப்போமா? சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, கரங்களை உயர்த்தி ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காயும் சகோதரிக்காயும் நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. இப்பொழுதே கர்த்தருடைய மகிமை, வல்லமை, இரக்கம், தயவு, ஆளுகை அத்தனையும் இறங்கி வருவதாக, மணவாட்டிக்குரிய குணாதிசயம் எங்களுக்குள்ளே கடந்து வருவதாக, ஒவ்வொருத்தருக்குள்ளே மாற்றம் வருவதாக, மகிமைக்குள்ளே ஒரு மகிமையான ஒரு மகிமையான ஒரு மகிமையான ஒரு மகிமையான தருணம் வருவதாக. இப்பொழுது அத்தனை பேருக்குள்ளேயும் வசனத்தினால் உண்டாகிற மாற்றம் வரட்டும். உள்ளுக்குள்ள ஒரு பெரிய வெளிச்சம் வரட்டும். தேவனுடைய சபை நாங்கள் என்று வைராகியமா சொல்லத்தக்கதாக ஒவ்வொருத்தருக்குள்ள அந்த மாற்றம் வரட்டும். ஒருத்தர் விடாதபடிக்கு, ஒருத்தர் விடாதபடிக்கு நாங்கள் அத்தனை பேருமே தேவனுடைய மணவாட்டிகளை மாறணும் ஆண்டவரே.
எங்க சபைக்குள்ள உமக்கு பிரியமில்லாத ஒரு காரியமும் வரக்கூடாது. ஒரு ஊழியக்காரன் காலை வைக்கக்கூடாது. ஒரு உபதேசம் வரக்கூடாது. இங்கே பிள்ளைகள் தலைமுறை தலைமுறையா வருகை தாமதிக்குமானால் தலைமுறை தலைமுறையா இது மணவாட்டி சபையாகவே நிற்கணும். கர்த்தர் நீர் அப்படி செய்ய போற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் மூடிக்கொள்ளட்டும், ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.